தஞ்சையில் ஓரியண்டல் டவரில் குறைந்த விலையில் சர்வதேச பிராண்ட் ஆடைகள். தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் மேரிஸ் கார்னர் ரோட்டில் உள்ள ஓரியண்டல் டவரில் சர்வதேச பிராண்ட் ஆடைகள் விற்பனை களை கட்டுகிறது. இக்கண்காட்சி விற்பனை விழாவில் சர்வதேச பிராண்ட் ஆடைகள் விற்கப்படுகின்றன. Pant, shirt, T shirt, bermudas, capri top, belt, wallet, சிறுவர்களுக்கான ஆயிரம் கணக்கான ரெடிமேட் வெரோ மோடா, ஜாக் ஜோன்ஸ், அஜியோ போன்ற பெண்களுக்கான பிரீமியம் ஆடைகள், காலணிகள், வாசனை திரவியங்கள் வரை shirt, pant, T shirt, full over என ஆடவருக்கான பிராண்டட் பிரீமியம் ஆடைகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முதல் விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு மாதம் முதல் பனிரெண்டு வயது வரை உள்ள ஆண், பெண் குழந்தைகளுக்கான ஆடைகள், பொம்மைகள், ஷூ மற்றும் பல பொருட்கள் விற்பனையாகின்றன. சமூக ஆர்வலர் பாரத சிற்பி முனைவர் ரா பிரணேஷ் இன்பன்ட் ராஜ் கூறியதாவது: சர்வதேச அனைத்து பிராண்ட் ஆடைகள், ஆண்களுக்கான காட்டன் மற்றும் jeans pant, shirt, T shirt, leather belt மற்றும் பெண்களுக்கான அனைத்து மாடல் துணிகளும், வாசனை திரவியங்கள், காலணிகள், குழந்தைகளுக்கான ஆடைகள், பொம்மை விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட பல தேவையான பொருட்கள் குறைவான விலையில் விற்பனை செய்யப்படுகிறது என்றார். காலை பத்து முதல் இரவு ஒன்பது மணி வரை நடக்கும் கண்காட்சியில் அனைத்து தரப்பினரும் ஆர்வமுடன் சென்று மனதுக்கு பிடித்த ஆடைகளை வாங்கி செல்கின்றனர்.
வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரியண்டல் டவர் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கோம். இப்போ வந்து ஓரியண்டல் டவர் சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு கிராண்ட் எக்ஸ்போ ஆனது நடந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா செப்பல், அப்புறம் வந்து பிராண்டடான items, T-shirt, shirt, full hand shirt எல்லாமே இங்கே வந்து மிக குறைந்த விலையில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்போ வந்து மூணு நாள் தான் நடைபெறும். நாளையோட இந்த எக்ஸ்போ முடியுது. நாளை ஈவினிங்கோட இந்த எக்ஸ்போ முடியுது. ஆஹ் அதாவது ஏழு, எட்டு, ஒம்பது வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நாட்களில் மட்டும்தான் செயல்படுத்துகிறாங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து ஆஹ் அனைத்து விதமான இது போலோ, அப்புறம் வந்து பெப்பர் ஜீன்ஸ், இந்த மாதிரியான பல வெரைட்டியில் வந்து வச்சுருக்காங்க. இதை வந்து மக்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.